இப்ப இதெல்லாம் தவிர்த்துட்டு seeman அவர்கள் வந்து ஒரு அரசியலை முன்னெடுக்க நினைக்காரு இல்லையா? அவரோட நோக்கம் என்னவா இருக்கு?
ம.பொ.சி விட்டதை பிடிக்கணும்னு நோக்கம் இருக்கு. ம.பொ.சியை பத்தி எழுதும் போது நான் ஆனந்த விகடன்ல பழைய ஒரு கார்ட்டூன் பார்த்தேன். யார் ஆட்சி அமைச்சாலும் நான் அண்ணாவின் தம்பி வந்திருக்கிறேன்னு போயிடுவார் அப்படின்னு போகக்கூடிய நபர். அது மாதிரி
இப்ப seeman வந்து இப்போ ம.பொ.சி தம்பியா போவார்னு சொல்றீங்களா?
ம.பொ.சிக்கு தம்பி, இந்த வயசு பார்த்தா ம.பொ.சி வாரிசுன்னு நம்ம சொல்லிக்கலாம், தம்பின்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ம.பொ.சியின் வாரிசாக அவர் இருக்கிறாருன்னு சொல்ல அது அவரும் பெருமையா நினைப்பார். ஆனா இந்த நேரத்துல அவர் வந்து தன் வாயில, ஆனா ஒரு காலத்து வள்ளலார் வாரிசு கிடையாது, திருவள்ளுவர் வாரிசு நீங்க கிடையாது, ம.பொ.சி வாரிசா வச்சுக்கோங்க, அதான் நாங்களும் அங்கீகரிக்கிறோம், நீங்களே எடுத்துக்கோங்க, நாங்களும் உங்களை அங்கீகரிக்கிறோம், நீங்க ம.பொ.சியின் வாரிசு தான், சாவர்கரை வழிபட்ட இந்த ம.பொ.சியின் வாரிசு தான் seeman என்பதை நாங்களும் ஏற்றுக்கணும். முதல்ல seeman எந்த காலத்துலையும் படிக்க போறது இல்லைங்க, அவருக்கு தேவையானது கிடைச்சிருச்சு. இந்த கட்சியில் இருக்கிறவங்க படிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன. திராவிடம் என்ற சொல்லை உருவாக்கியவர் பெரியார் கிடையாது. பல பேர் பைத்தியக்காரத்தனமா நினைச்சுக்கிறாங்க திராவிடம் என்ற சொல்லை பெரியார் உருவாக்கினார்னு. அரசியல் கட்சி உருவாக்கினவர் திராவிடம் என்ற பெயர்ல அரசியல் அமைப்பை உருவாக்கியவர் அவர் முதல்ல கிடையாது. பிறகு அவர் பயன்படுத்திக் கொள்கிறார், பெரியார் பயன்படுத்திக் கொள்கிறார். இதுல நிறைய குளறுபடி இருக்குது. சீமானுக்கு போதிய அறிவு கிடையாது.